அனைவருக்கும் வணக்கம். ராயலோ இன்வோ வேர்ல்டு மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கு சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வித்ரா ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருந்தேன். வித்ரா ரெக்வஸ்ட் வந்து நியூ போனஸ் அமௌண்ட் வந்து வித்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிரெடிட் ஆயிருச்சு. நான் வந்து நூற்றி இருபது நாட்கள் வந்து கம்ப்ளீட் ஆகி அடுத்த ஒரு நூற்றி எண்பது நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேட் பண்ணியிருந்தேன். நூற்றி எண்பது நாட்களுக்கு வந்து அப்கிரேட் பண்ணியிருந்தேன். இந்த நூற்றி எண்பது நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா வந்து நீங்கள் உங்கள் வாலெட்டில் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா ரெக்வெஸ்ட் கொடுத்து வித்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஐநூறுரூவா வந்து நியூ போனஸ் அமௌண்ட்டு வாலெட்னு இருக்கும் உங்கள் வாலெட்டில். நியூ போனஸ் இந்த லெஃப்ட் சைடு மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட போனஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அதை கிளிக் பண்ணிக்கோங்க. போனஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நியூ போனஸ் அமௌண்ட் ரெக்வெஸ்ட்டு இந்த ஆப்ஷனில் தான் நீங்கள் வந்து வித்ரா பண்ணணும். நூற்றி இருபது நாட்கள் முடிஞ்சு நான் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கேன், இல்லையே ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்கேன், செல்ஃப் ரீபர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற நபர்கள் வந்து உங்களோட வாலெட்டில், அதாவது வாலெட்டு வந்து ரெண்டாக வந்து பிரியும். ஸோ நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஓல்டு வாலெட்டில் ஒரு அமௌண்ட் இருக்குது, நியூ வாலெட்டில் அமௌண்ட் இருக்குது, ரெண்டு வாலெட் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வித்ரா பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. நீங்கள் நூற்றி இருபது நாட்கள் வந்து ட்ராவல் பண்ணி அந்த அமௌண்ட்டு வந்து இருக்கும், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வித்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு நூற்றி எண்பது நாட்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட்டு வந்து தனியாகவே இருக்கும். ஓகேங்களா? நூற்றி எண்பது நூற்றி இருபது நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இகாம் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் ப வாலெட்டுன்னு இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போனஸ் அமௌண்ட் ரெக்வெஸ்ட்டு அந்த ஆப்ஷனில் வந்து வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். எட்நூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் நான் ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன் நம்மளோட சேனலில். இந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா வித்ரா பண்ணிக்கலாம் இந்த அமௌண்ட்டை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு நூற்றி ஐம்பது நாட்களுக்கு அப்கிரேடு இல்லைன்னா செல்ஃப் ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணியிருப்பீங்க. இதில் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஆட் ஆகும் அப்படின்னா நியூ வெர்சன் அவைலபிள் வாலெட் அப்படிங்கிற ஒரு வாலெட்டில் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். இந்த இடத்துல டெய்லி போனஸ் அமௌண்ட்டு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, போனஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஐநூறுரூவா இருந்தால் போதும். எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வித்ரா ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துக்கலாம். வித்ரா ரெக்வஸ்ட் கொடுத்த அந்த சாட்டர்டேலேருந்து உங்களுக்கு அடுத்த ஒரு ஏழு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வந்து ப்ராசஸ் வந்து பண்ணிடுறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வீக்கு சாட்டர்டே வந்து வித்ரா வந்து கொடுத்துருந்தேன். ஸோ எவ்வளோ வித்ரா கொடுத்துருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய போனஸ் ரெக்வஸ்ட் ஆப்ஷன்லேயே வந்து நியூ போனஸ் அமௌண்ட் ரெக்வஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனில் போய் நான் வந்து வித்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். ஸோ அதை நான் வந்து காட்டுறேன் வித்ரா ரெக்வஸ்ட் எவ்வளோ கொடுத்துருந்தேன் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு இருபத்தி நாலு லாஸ்ட்டு வீக்கு சாட்டர்டேயில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வித்ரா கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா வந்து நான் வந்து வித்ட்ரா கொடுத்தேன். எனக்கு டிடக்ஷன் வந்து போகிறதுக்கு அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்குது. அதோட ப்ரூஃபும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். இதுதான் என்னோடய பேங்க் ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்துருக்குது. உங்களுக்கு நீங்கள் இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வரும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் உங்களோட பேங்க் ஆப் இருந்தால் அந்த ஆப்பில் போய் ஸ்டேட்மெண்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸ்டேட்மெண்ட் எடுத்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கா என்னென்னு கன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கு எஸ்டர்டே ஒரு நாலு ஐம்பதை போல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேவா? அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நான் வந்து ரெக்வஸ்ட்டு கொடுத்தது. அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிடக்ஷன் போகிறதுக்கு அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா எனக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்குது. ஸோ நேம்லேயே வந்து அவங்க நேம்லேயே வந்து கொடுத்தவங்க வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. ராயலோ இன்வோ வேர்ல்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி நாலில் இந்த என்னோடய பேங்க் ஆஃப் பரோடா என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. உங்களோட வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அப்கிரேட் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா ரீசெல்ஃப் செல்ஃப் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருப்பீங்க. செல்ஃப் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு என்னோடய வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. நியூ வெர்ஷன் அவைலபிள் வாலெட்டில் ஐநூறுரூபா அபோவ் வந்து அக்குமுலேட் ஆயிருச்சுன்னா நீங்கள் வந்து கம்மிங் சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா வந்து கொடுத்துக்குங்க. வித்ட்ரா வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அடுத்த ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. இதில் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கிடையாது. எட்நூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் இந்த வரு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கிடையாது. இதில் மினிமம் ஐநூறுரூவா இருந்தாலே பத்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இனி ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நூற்றி ஐம்பது நாட்களில் வந்து எந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் ஒன்றுமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு கன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நான் வந்து போனஸ் அமௌண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அமௌண்ட் வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. உங்களோட வாலெட்டில் அமௌண்ட் வந்து இருந்து ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தது அப்படின்னா வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஓல்டு வாலெட்டில் இருக்கிறது எப்போ எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நூற்றி ஐம்பது நாட்கள் வந்து ட்ரா நூற்றி இருபது நாட்கள் வந்து ட்ராவல் பண்ணி ஏர்ன் பண்ணி வச்சுருக்கிற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் எட்டாம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஜூன் எட்டுலேருந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, இவ்வளோ தான் வித்ட்ரா பற்றிய டீட்டெயிலு எல்லாமே எனக்கும் கிரெடிட் ஆயிடுச்சு. உங்களோட வாலெட்டில் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் பண்ணி வச்சு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டும் பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க வித்ட்ரா எலிஜிபிளுக்கு. இந்த ஒரு நூற்றி ஐம்பது நாட்களுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ராடக்ட் எதுவும் வந்து பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து வித்ட்ரா வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாமல் வித்ட்ரா வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால் உங்களோட வாலெட்டில் ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தது அப்படின்னா வித்ட்ரா பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஐடி அப்கிரேட் பண்ணுறதோ இல்லை ரீஜெனரேட் செல்ஃப் ரீபர்ச்சேஸ் பண்ணுறதோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஓன் ரிஸ்கில் வந்து பண்ணுங்கள்.
நான் வந்து ராயலோவில் ஜஸ்ட்டு ஒரு யூஸர் தான், ஓகேவா? நான் வந்து எந்த ஒரு ப்ரமோஷன் எதுலேயுமே வந்து ராயலோவில் வந்து நான் வந்து இல்லை. நானும் உங்களை மாதிரி ஒரு ஜஸ்ட்டு வந்து ராயலோவில் ஒரு யூஸர் தான். ஸோ எதை பண்ணாலும் உங்களோட ஓன் ரிஸ்கில் வந்து பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் ரிஸ்கில் தான் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து என்னோடய லிங்க் இருக்கும், டேரெக்டாக சாட் பண்ணுறதுக்கு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். லிங்கை கிளிக் பண்ணாலே டேரெக்டாக நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து சாட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ நம்மளோட சேனலில் வரும் வீடியோக்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் ஒரு அப்டேட்டில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? Thank you.